om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளில் உனக்கான விஷயங்களையெல்லாம் அழகா சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் இப்போது இதை கேட்க சொன்னேன். கண்டிப்பாக நீ கேட்ட எல்லா விஷயங்களும் ஞாயிற்றுக்கிழமை நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. இத்தனை நாள் வேணும்னா நீ எதிர்பார்த்தது நடக்காம நீ ஆசைப்பட்டது கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்போது அது எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டும் விதமாக தான் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையும் அழகாக ஆக்குவதற்காக வந்திருக்கேன். மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு முடிவெடுத்து தான் உனக்கு நன்மை செய்ய வந்திருக்கேன். உன் கர்ம வினைகள் நீ முந்தைய பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளாக இந்த பிறவியில இதுவரைக்கும் நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. அதனால இனிமே எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படக்கூடாது, மன வருத்தமோ வேதனையோ கொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்து தான் உனக்கான நல்லதை செஞ்சு வந்திருக்கேன். உன்னுடைய குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடிய மனிதர்கள் எப்போதும் நீ செய்கிற நல்ல விஷயங்களையும் உன்னுடைய நிறைய நல்ல குணங்களையும் பார்ப்பதே கிடையாது. ஆனால் நீ ஒன்றும் அடுத்தவங்களுக்காக உன் வாழ்க்கையை வாழலை தானே, அப்புறம் என்ன? யார் உன்னை பற்றி என்ன நினச்சாலும் எதுக்கும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ்ந்து விட்டு போ. ஒரு மனிதன் நல்லவங்களா இருந்தாங்கன்னா பார்க்குற எல்லாரையும் நல்லவங்களா நினைப்பாங்க, அவங்களுடைய நல்ல குணத்தையே பெருசாக தூக்கி நினைப்பாங்க. ஆனால் ஒரு மனிதர் கெட்டவனாக இருந்தானா அவன் பார்க்குற கோணமும் கூட தவறாக தன்னை போல தான் மற்றவங்க இருப்பாங்க, எல்லாருமே சுயநலவாதிகள்னு நினைக்கக்கூடிய விதத்தில் தான் அமையும். நீ கஷ்டப்படும் போது உன் கூட ஆதரவாக இருந்தவங்களையும் உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களையும் நீ ஒருபோதும் மறவாதே என் செல்வமே. வாழ்க்கையில் எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் இறை நம்பிக்கையோடு எடுத்து அது நல்லபடியாக முடியும் முடியணும் முருகான்னு என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டினா அதை நல்லபடியாக செயல்படுத்தி நீ எதிர்பார்த்த அந்த வெற்றியை உனக்கான விஷயங்களில் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். என்னை நம்பி நீ செய்யக்கூடிய காரியம் எல்லாமே நிச்சயமாக உனக்கு வெற்றியை மட்டுமே தரும். வாழ்க்கையில சில விஷயங்களை மறக்கிறது கஷ்டம், சில விஷயங்களை இழப்பது கொடுமை, சிலவற்றை பிரிவது சாபம். ஆனால் என்ன பண்ணுறது, நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் சிலவற்றை இழக்க வேண்டியதாக இருக்குது. உனக்கு பிடிச்ச சில உறவுகளை பிரிய வேண்டியதாக இருக்குது. நல்லது நினச்ச விஷயங்களை மறக்க வேண்டிய கட்டாயமும், மறக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை மறக்கவே முடியாத கஷ்டமும் உன் வாழ்க்கையில் இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்ன நடந்தாலும் எது நடந்தாலுமே கூட நீ மனசுக்குள்ள பாரத்தை சுமக்காதே. இந்த உலகத்தில் உன் மனபாரத்தை சுமக்க தயாராக உன் அப்பன் murugan என்றென்றும் இருப்பேன்னு என் மேலே நம்பிக்கை வை.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்கும் ஒரு சுபாவம் இருக்கு. அதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போதே சில குணநலன்களோடு பிறந்திருக்கிறாங்க. யார் எப்படி இருக்காங்களோ அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள். இவங்க இப்படிதான் இருக்கணும், அவங்க அப்படிதான் இருக்கணும்னு நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே என் செல்வமே. நீ எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அப்படி நீ இருந்துட்டு போ. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உயர்வு உண்டாகும்படியும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. அடுத்தவங்களுக்காக யோசிச்சு அவங்க இப்படி நினைச்சிருவாங்களோ, நம்மளை தப்பா புரிஞ்சுக்குவாங்களோன்னு யோசிச்சு நீ வருத்தப்படுறதால உனக்கு எந்த நன்மையும் கிடைக்க போறதில்ல. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தேவையற்ற விஷயங்களை நினைப்பதை நிறுத்திவிடு என் செல்வமே. எப்போவுமே எல்லா விஷயங்களையும் மாற்றி யோசிக்கவும் உன்னுடைய குணநலன்களை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இரு. அதாவது எல்லார் செய்கிறதையுமே நீயே செஞ்சினா அதில் பெருசாக எந்த முன்னேற்றமும் வசதியும் வராது. அதனால எல்லார் செய்கிறதையும் கொஞ்சம் மாற்றி யோசி. அதே போல் உன்னுடைய குணநலன் ஏதோ ஒன்று தப்பு, நீ செய்கிற உன்னுடைய பண பழக்க வழக்கம் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குன்னு உனக்கு தெரிய வரும்போது அதை மாற்றிக்கிட்டீனா தான் உனக்கு நல்லது. கண்டிப்பாக மாற்றி யோசிக்கவும் மாற்றிக்கொள்ளவும் நீ தயாரான ஆளாக இருந்தீனா ஏற்றம் உன் வாழ்வில் உன்னை தேடி தானாக வந்து சேரும். எதிரி கூட உன்னை விட்டு விலகி போவான். துரோகியும் எதிரிகளும் உன்னை விட்டு விலகி போய் ஏற்றமும் முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில வரும்படி உன் அப்பன் murugan நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. எப்பவுமே உன் கண்ணுக்கு முன்னால தெரிகிற எதிரிகளை விட உன் முதுகுக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற துரோகிகள் தான் ஆபத்தானவர்கள். இதை புரிஞ்சுக்கிட்டீன்னா எல்லாமே உன் வாழ்க்கையில சரியாக நடக்கும். உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க, உன்னுடைய நலம் விரும்பிகள்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காதே. எல்லா மனிதர்களும் சுயநலக்காரங்களா அவங்கவங்க காரியம்தான் பெருசு நினைக்கக்கூடியவர்களாக அவர்கள் குடும்பத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து உன் வாழ்க்கையை சாதாரணமாக அலட்சியமாக நினைக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுனா முதல்ல போய் நிற்கிற மனிதர்கள் உனக்கு ஏதாவது ஒன்றுனா மொத ஆளாக வந்து நிற்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் எதையுமே நீ பாதியில் நிறுத்திடக்கூடாது. நிறைய விஷயங்கள்ல கடைசியில தான் நல்லது நடக்கும். கொஞ்சம் முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டீன்னா அந்த முயற்சிக்கு முடிவாக உன் வாழ்க்கையே முன்னேற்றம் அடைந்து விடுமேன் செல்வமே.
உன் அன்புக்கும் பாசத்துக்கும் அருகதை இல்லாத இடத்துல அன்பை கொடுத்துட்டு நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லாத. அதுக்கு பதிலாக அப்பாடா நாம் தப்பிச்சிட்டேன்னு சந்தோஷப்படு. உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம்தான் உன்னை பற்றி வதந்திகளை பரப்புறது நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன, யாரோ உன்னை பற்றி ஏதோ பொய்யா வதந்திகளை பரப்புறாங்கன்னா அவங்களால உன் முகத்துக்கு முன்னால் உன்னை எதுவும் சொல்ல முடியலை, உன் முகத்துக்கு நேராக உன்கிட்ட சண்டை போட முடியலை, உன்னை எதுவும் செய்ய முடியலைன்னு தான் இப்படி உன் முதுகுக்கு பின்னால் ஆயுதங்களை ஏவி உன்னை அழிக்க நினைக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நாலு பேர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி புறம் பேசுகிறாங்கன்னா நீ அவர்களை விட்டு முன்னால் முன்னேறி முன்னோக்கி போகிறாய் என நினச்சி சந்தோஷப்படு. தேவையில்லாத வார்த்தைகளையும் வதந்திகளையும் பரப்பும் மனிதர்களை நினச்சி நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். ஆயிரம் ரூபா கையில் இருந்தா ஏதாவது வாங்கலாம்னு தோன்ற உன் மனசுல அந்த நோட்டு கிழிஞ்சு போயிருந்தா எப்படி இதை மாற்ற போறோன்றது தானே பெருசாக இருக்கும். அப்படிதான் சாதாரணமாக இருக்கும்போது வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறணும்னு நினைக்கிற, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இதை எப்படி சரி செய்யறதுன்னு அதிலேயே மூழ்கி போய்விடுகிறாய். அதற்கு பதிலாக அந்த பிரச்சனையையும் சரி செய்யணும், வாழ்க்கையிலையும் முன்னேறணுன்ற எண்ணத்தோட ஒரே சமயத்தில் ரெண்டு விஷயங்களை சரி செய்ய த சரியாக யோசிச்சினா கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கான நேரத்தை நல்ல நேரமாகவும் உன் சூழ்நிலையை சரியானதாகவும் உன் அப்பன் murugan மாற்றி காட்டுறேன். நீ ஒருபோதும் யாரையுமே இவங்க இப்படிதான் மதிப்பிடுவதோ மட்டம் தட்டுவதோ காயப்படுத்தவோ வேணாம். எப்போ யாருடைய வாழ்க்கை எப்படி மாறுன்றது யாராலையும் சொல்ல முடியாத விஷயம். நீ சாதாரணமாக நினச்ச மனிதர்களுக்கு நான் சகல செல்வங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையை உயர்த்தலாம். உன்னை அற்பமாக நினச்சவங்க கண்ணு முன்னால் உன்னை அற்புதமாக வாழ்ந்து காட்டவும் செய்யலாம். அதனால எப்போ எது வேணாலும் நடக்கும், எல்லாத்தையுமே என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு நீ விட்டு விடு என் செல்வமே. நீ என்னை கும்பிடுற, வணங்குற, எனக்காக விரதம் வைக்கிறங்கிறத விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீ யாரையும் ஏமாத்தாம யார் வாழ்க்கையிலையும் துன்பம் செய்யாமல் துரோகம் இழைக்காமல் வாழ்வதுதான். என்னை வணங்குறதை காட்டிலும் நீ யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலே கண்டிப்பா உனக்கான நன்மைகளை உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன். நீ எப்பவுமே உன்னை முழுசா நம்பணுமே தவிர அடுத்தவங்களை நம்பி ஏதாவது ஒரு காரியம் செஞ்ச களத்தில் இறங்குனினா கண்டிப்பாக அது சரி வராது. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நீ ஆரம்பிக்கும்போது நீ செய்ய நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு ஆரம்பத்தில் சொல்லுகிற மனிதர்கள் முடிவில் அது தப்பாக நடந்து போகும்போது தோத்து போகும்போது நான் தான் அப்போவே சொன்னனேன்னு அப்படியே திருப்பி போட்டு பேசுவாங்க.
இந்த உலகம் ஜெயிச்சா நீ ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லுவாங்களே தவிர, நீ தோத்து போயிட்டினா நீ தான் தப்பு பண்ணிட்ட, நீ தான் சொன்னதை கேட்கல, நான் தான் அப்பவே சொன்னேனேன்னு அப்படியே தோல்வியை தூக்கி உன் தலைமையில போட்டுருவாங்க. அதனால எப்போதுமே காரியத்தோடு காலத்துக்கு ஏற்றாற்போல மாற்றி பேசும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ தான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் எடுத்துக்கிட்டு உனக்கான எல்லா முடிவுகளையும் நீயே செய்யக்கூடிய ஆளா, உன்னை நம்பி களத்தில் இறங்கக்கூடிய ஆளாக இரு. உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்குறேன். நீயும் எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடிச்சிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கோ. நீ எப்போது எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கிறியோ அப்போதே எந்த ஏமாற்றமும் உன் வாழ்க்கையில் இல்லாத வகையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் ஏற்றத்தோடும் முன்னேற்றத்தோடும் அமைச்சு கொடுத்துருவேன். வாய் திறந்து பேச வேண்டிய இடத்துல நீ வாயே திறக்கலைனா கண்டிப்பாக தோல்விதான் உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன கேட்கணுமோ அதை தான் அங்கங்க சரியா செஞ்சிடு என் செல்வமே. நீ பேசும் வார்த்தைகளை எப்பவுமே பணிவும் பொறுமையும் அன்பும் இருக்கணுமே தவிர ஒருபோதும் ஆணவமோ திமிரோ இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய பார்வையில் எப்போதுமே ஒரு திமிர் இருக்கணும். திமிர் இருப்பது தான் உனக்கு பாதுகாப்பு. அதுதான் கெட்டவர்களையும் தீயவர்களையும் உன்னை நெருங்க விடாமல் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போவுமே ஒரு தைரியமான முகத்தோடையும் திமிரான பார்வையோடையும் நடந்துக்கோ. அவ்வளவு சுலபமாக எந்த கெட்டவனும் எந்த தீ தீயவனும் உன் வாழ்வில் வராமல் உன்னை ஏமாத்தாம உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நானும் இருந்து உன்னை பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அவ்வளவு தப்பையும் நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு தான் பேச்சு திறமையால் தப்பே செய்யலைன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறதால நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். யாராவது ஒருத்தர் தப்பு செய்கிறாங்கன்னா அதற்கான ஆதாரத்தை சேர்த்து வச்சுக்கோ. இல்லைனா நீ தான் தப்பு செஞ்சன்னு ஓ மேலே பழிய போட்டு நீ சொன்ன தப்பையே அப்படியே ஓ மேலே திருப்பி விட்டு அவங்க நல்லவங்க போல பேசி தப்பிச்சுக்குவாங்க. உனக்கு பெருசாக பொய்யா பேசி நடிக்கவும் தெரியாது, யார்கிட்டையும் பொய் பேசி ஏமாற்றவும் தெரியாது. எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்தே வாழ்ந்து விட்டனே, இனிமேலாவது பேச கற்றுக்கோ. என் அன்பு பிள்ளையான நீ எந்த இடத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றதை கற்றுக்கிட்டினா உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் வராமல் நான் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் நிச்சயமாக இருப்பேன் என் செல்வமே.
படிப்புக்கும் அறிவும் சம்பந்தம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு உன் திறமையை வச்சு இந்த உலகத்தில் சாதிக்க தயாராகு. நல்லா படித்தவங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறி நல்லா வசதியாக வாழ்கிறதும் இல்லை, சரியாக படிக்காதவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தெரு ஓரத்தில் கிடப்பதும் இல்லை. படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. உனக்குள்ள திறமை இருந்தது, அந்த திறமையை நீ வளர்த்துக்கிட்டினா கண்டிப்பாக நீ எதிர்பார்க்கறத விட உன் வாழ்க்கை வசதிகரமாக மாறும். எல்லாத்தையும் சேர்த்து வைக்க பழகு. பொறுமையும் கூட ஒரு நல்ல குணம்தான். அதையும் நீ சேர்த்து வைக்கும்போது கண்டிப்பாக உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. யாராவது உனக்கு கெடுதலோ துரோகமோ செஞ்சிட்டாங்கன்னா ஒருபோதும் அவர்களை பழிவாங்க நினைக்காதே. அதுக்கு பதிலாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நீ பார்த்துக்கோ முருகான்னு என்கிட்ட விட்டுட்டினா அது எல்லாத்தையும் எப்போ எப்படி செய்யணுன்றத நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. உன் கூடவே இருக்கும் நம்பிக்கை துரோகிய கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கோ. அதே போல் தூரமாகவே இருந்தாலும் உன்னை பற்றி புறம் பேசக்கூடிய, உன்னை பற்றியே எல்லார்கிட்டையும் பேசி உன்னை திட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய உனக்கு நெருங்கிய சொந்தத்தையும் கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கோ. அதே போல் எல்லா இடத்துலையும் திறந்த மனசோட மனசில் பட்டதை அப்படியே பேசக்கூடிய உன்னுடைய வாயையும் நீ கொஞ்சம் கட்டுப்படுத்தி தான் வைக்கணும். இடம் பொருள் ஏவல்னு தெரியாமல் எல்லா இடத்திலும் எல்லா மனிதர்களிடமும் அப்படியே வெளிப்படையாக இருக்காதே. சில விஷயங்களை மறைச்சு வச்சு பேசுறதும் சில விஷயங்களை மனசுக்குள்ளேயே மூடி வச்சுக்கிறதும் தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதை புரிஞ்சுக்கிட்டு துரோகியை தூரமாக வச்சுக்கிட்டு கெட்ட உறவுகளை அப்புறப்படுத்திட்டு நல்ல விஷயங்களை நல்லபடியாக யோசிச்சு நிதானமாக பேசக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா கண்டிப்பாக உனக்கு நடக்க போகிற நல்லதை இங்கு யாராலுமே தடுக்க முடியாது. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க தான் போகிறேன். நீ செஞ்ச தானமும் தர்மமும் தான் உனக்கு உண்மையான சொத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உன் வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருந்து நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் கண்டிப்பாக வழிகாட்டுவேன் என் செல்வமே.